ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்டிப்பா சொல்லனுமா ஷாப்ல தாங்க இருக்கோம். இன்னைக்கு என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான இம்போர்ட்டட் பிரிண்டட்ல இருக்கக்கூடிய அழகான டிஷர்ட் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த மாதிரியான மாடல்ஸ். இங்க மட்டும் தான் கிடைக்கும். சாரி கிடைக்குங்க. நீங்க வந்து விசிட் பண்ணி பார்த்தா மட்டும்தாங்க அதை ஃபீல் பண்ண முடியும். நிஜமாவே ட்ரெஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க வந்து ரியல் ஃபீல் பண்ணி நீங்க எடுக்கும்போது அதனோட ஒர்த்தை வந்து நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? பாருங்க, ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் பாக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம நம்மளோட கண்டிப்பா சொல்லனுமா ஷாப்பை தான் விசிட் பண்ணி ஆகணுங்க. ஏன்னா யூனிக்கான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் எக்கச்சக்கமா கிடைக்கும். டிஷர்ட்ல மட்டும் இல்லைங்க, ஷர்ட்ல இருந்து பேண்ட், அப்புறம் வந்து வேற நீங்களே சொல்லுங்க.
டி ஷர்ட்டு, ஃபார்மல்ஸு, ஆடிக்கு வந்து ஒரு மாதிரிப்பட்ட ஆஃபர்லாம் போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. ஆடி சேல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. ஐம்பது பெர்சன்டேஜ் ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க. ஷர்ட்லாம் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது உங்களுக்கு. அல்லாமல் உங்களுக்கு ஸ்டிச்லெஸ் ஷர்ட்லாம் ரொம்ப அதிக ஹெவி ஸ்டாக் இருக்குது பார்த்துக்கோங்க. ஸ்டிச்லெஸ் ஷர்ட்லாம் ரொம்ப பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து இந்த செக் ஷர்ட் இருக்கு பாத்தீங்களா, எக்கச்சக்கமா வந்து இறங்கியிருக்கு. ஓகேவா? வந்து எடுத்துட்டு போங்க, விசிட் பண்ணுங்க நம்மளோட ஷாப்பை. ஓகேவா? பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you thank you சொல்லு.
மிஸ் பண்ணிடாதீங்க, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க.
Thank you.
Thank you.